நான் வந்து செந்தமிழன் சீமானுடைய பேச்சுக்களை நான் விரும்பி கேட்பேன். அவருடைய யூடியூப் இதெல்லாம் பார்ப்பேன். அவர் மீட்டிங்கு கோபியை வந்து மீட்டிங்கில் பேசியிருக்காரு, அதுக்கெல்லாம் போய் கலந்துருக்கிறேன். என் நண்பர்கள்லாம் கூப்பிட்டு போவாங்க, போய் பார்த்துருக்கிறேன். அதுலேருந்து எனக்கு அவர் ஈர்க்கப்பட்டார். எனக்கு அவர் மேலே ஒரு மரியாதை வந்துச்சு. தமிழ் வளர்ச்சி அடையணும் அப்படின்னு, தமிழ் தேசியம் மலரணும் அப்படிங்கிறதுல அவர் ரொம்ப குறிக்கோளாக ரொம்ப நல்ல நல்ல நேர்மையாக செஞ்சிட்ருக்கிறார்.
யார்?
Seeman, செந்தமிழ் Seeman.
சரிங்க சரிங்க. அப்போ இல்லை, உங்களுக்கு இதுக்கு முன்னாடி அந்த எண்ணம் யார் மேலேயும் வரலைங்களா?
அதனால நான் ஈர்க்கப்பட்டேன். அது மாதிரி இல்லை, வரவே இல்லை.
இல்லை, இப்படி பேசுவது தான் இனவாதம், இனவெறி, இது இப்படியெல்லாம் பேசக்கூடாது, யார் வேணாலும் இப்படி இருக்கலாம் போகலாம் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல.
சரி. ம் ம்
உங்கள் அனுபவத்தில் நீங்கள் எப்படி பார்க்க?
இனவாதமே இல்லைங்களே இதில். இதில் இனவாதமே இல்லையே, இது பொது நலன் தானே. அவர் என்ன இனவாதம் என்ன சொல்கிறாரு? முதலியார் வரணும், செட்டியார் வரணும், நாடார் வரணும்னு சொல்கிறாரா? கிடையவே கிடையாது.
ஐயா, இப்போ 52 ஆண்டு காலம் கிட்டத்தட்ட அதிமுகவில் இருந்து தான் நீங்கள் சொல்லியிருந்தீங்க முன்னாடி பேசும்போது. அதிமுகவில் ஒரு பெரிய அளவில் பெரிய நட்பு வட்டத்தில் அதிகாரமிக்கவர்களோட பழகி இருந்தீங்க. ஆனால் இன்றைக்கும் அதே ஆறுமுகம் ஒரு எளிமையாக தான் இருக்கீங்க. இதெல்லாம் சொன்னீங்க, எல்லாம் கரெக்டு. ஒரு கிட்டத்தட்ட திராவிட பாரம்பரியம், சுத்தமான திராவிட பாரம்பரியம், அதில் நீங்கள் வந்து ஒரு தேசியவாத தேசிய நீரோட்டத்தில் இருந்த congress அவருடைய பெருமாள் ஐயா அவருடைய மகனாக இருக்கீங்க. நீங்கள் எம்ஜிஆருடைய ஃபாலோவர்ஸு அதிமுகனே இருந்துட்டு 52 ஆண்டு காலம் ஓடிடுச்சு. திடீர்னு இப்போ வந்து naam tamilar கட்சி உறுப்பினராக வந்து இணையிறதுக்கு என்ன காரணம்? ஏன் அந்த தேர்வு உங்களுக்கு?
கண்டிப்பாக பதில் சொல்லணுங்க. அதாவது 52 ஆண்டுங்கிறது அரை நூற்றாண்டு இல்லைங்களா?
ஆமாம், அரை நூற்றாண்டு போயிடுச்சு உங்களுக்கு.
அரை நூற்றாண்டுக்கு மேலேயே 52 வருஷம்
ஆமாம், அதான் நேரடியாக அரை நூற்றாண்டு அதிமுகவில், அதுக்கு முன்னாடி திராவிட பாரம்பரியத்துலேருந்து நீங்கள் வரீங்க.
இருந்திருக்கு. இப்போ அதுக்கு நான் முதல் முதல்ல ஓட்டு போட்டது ரெட்டை இலைக்கு தான்.
ம்
நான் வந்து வேறு தேசிய நீரோட்டத்துக்கோ வேறு எந்த கட்சிக்குமே இல்லை.
ம்
இது வரைக்கும் நான் வந்து போட்டது பூராமே போன தேர்தல் முடிய போட்டது பூராமே ரெட்டை இலைக்கு தான் போட்டேன்.
ம் ம் ம்
இப்போ வந்து என்ன அப்படின்னா, எனக்கு வந்து இந்த ஒரு 3 3 4 5 வருஷத்துக்கு முன்னாலேயே, என் மனைவி தவறதுக்கு முன்னாலேயே நான் வந்து செந்தமிழன் சீமானுடைய பேச்சுக்களை நான் விரும்பி கேட்பேன்.
ம் ம்
அவருடைய யூடியூப் இதெல்லாம் பார்ப்பேன். அவர் மீட்டிங்கு கோபியை வந்து மீட்டிங்கில் பேசியிருக்காரு. அதுக்கெல்லாம் போய் கலந்துருக்கிறேன். என் நண்பர்கள்லாம் கூப்பிட்டு போவாங்க, போய் பார்த்துருக்கிறேன். அதுலேருந்து எனக்கு அவர் ஈர்க்கப்பட்டார். எனக்கு அவர் மேலே ஒரு மரியாதை வந்துச்சு. ஏன்னா அவர் தேசியத்தை நம்ம மண்ணுக்காகவும் மரத்துக்காகவும் நம்ம பறவைகளுக்காகவும் மக்களுக்காகவும் பேசக்கூடிய ஒரே நபர் அவர் தான். இது வரைக்கும் யாரும் அப்படி பேசி நான் கேட்டதில்லை. எல்லாருமே அவங்க சொந்த நலனுக்காக, அவங்க சொத்து சேர்க்கறதுக்காக இதுதான் பேசிட்டு இருந்திருக்க அரசியல். நான் பார்த்த அரசியல் திராவிடத்தில் அப்படித்தான், அதிமுக ஆட்சியில் அப்படித்தான் எல்லாமே இருந்துச்சு. ஆனால் மக்களுக்காக ஒரு சிந்தனையை வந்து இந்த மாதிரி வந்து நல்ல வழியில் கொண்டு போய் செலுத்தணும், நாட்டு மக்கள் முன்னேறணும், தமிழ்நாடு முன்னேறும், தமிழ் மக்கள் முன்னேறணும், தமிழ் வளர்ச்சி அடையணும் அப்படின்னு, தமிழ் தேசியம் மலரணும் அப்படிங்கிறதுல அவர் ரொம்ப குறிக்கோளாக ரொம்ப நல்ல நல்ல நேர்மையாக செஞ்சிட்ருக்கிறார்.
யார்?
Seeman, செந்தமிழ் Seeman.
சரிங்க சரிங்க. அப்போ இல்லை, உங்களுக்கு இதுக்கு முன்னாடி அந்த எண்ணம் யார் மேலேயும் வரலைங்களா?
அதனால நான் ஈர்க்கப்பட்டேன். அது மாதிரி இல்லை, வரவே இல்லை.
ம்
திராவிட பாரம்பரியத்தில் வரல. எங்கள் எம்ஜிஆர் இறந்தவர் சார் ஐயா, இதில் ஒன்று சொல்லப்போனால் என்னென்னா, கரும வீரர் காமராஜர் ஒன்று தான் நேர்மையாக இருந்தார் தேசிய இதில், தேசிய நீரோட்டத்தில்.
ம் ம் ம்
அவருடைய ஆட்சி வந்து என்ன அப்படின்னா 67ஓட முடிஞ்சுது இல்லைங்களா?
ம் ஆமாங்க.
67ல இருந்து அந்த காங்கிரஸ்லேயும் நேர்மையான ஆளுங்க கிடையாது. அது ஆமாம், எல்லாமே எங்கள் அப்பா காலத்துலேருந்து நான் பார்த்துட்டேன், அதில் போயிடுச்சுங்க.
பிறகு ம் ம்
திமுகன்னு எடுத்துட்டிங்கன்னா எனக்கு முதலே எனக்கு கலைஞர் மேலே அவ்வளோ ஈடுபாடு இல்லை.
ம்
அது என்னாச்சுன்னா, அண்ணா இறந்தபோது 1969க்கு பிறகு அந்த திமுகவும் போயிடுச்சு.
ம் ம்
அவ்வளோ ஈடுபாடு மக்கள்கிட்ட போய் சேர்ந்ததோ இல்லையோ, உறுப்பினர்கள் சேர்த்துனாங்களோ இல்லையோ, அந்த ஈடுபாடு இல்லை.
ம் ம்
அது எனக்கு அது பிடிக்காமல் போயிடுச்சு.
ம் தமிழ் இனம் மொழி இதெல்லாம் இல்லைன்றீங்க இல்லைன்றீங்க.
69க்கு அப்புறம் இதுதான் இல்லை, கண்டிப்பாக இல்லை.
ம் ம்
அது வந்து தன் மக்கள் தன் வீடு தம் செல்வம் அவ்வளோதான் இருந்தாங்க அவங்க, வேறு ஒன்றுமே இல்லை.
ம்
நீங்கள் அந்த குடும்பத்தை எடுத்துட்டிங்கன்னா நீங்கள் யார் வந்து வளர்ந்துருக்காங்க சொல்லுங்கள்?
ம்
அவங்க தான் வளர்ந்துருக்காங்க. முரசொலி மாறன் இருக்கும்போது கலைஞருக்கு அவர் தான் ஆளினால், அவர் தான் அந்த அத்தனை இதையும் கட்டி காத்தவர்.
ம் ம்
அவர் எல்லாம் செஞ்சவர் முரசொலி மாறன் தான்.
ம்
முரசொலி மாறன் சாதாரண ஆளுகளை நான் நேரில் சந்திச்சிருக்கிறேன்.
ம்
மிகப்பெரிய அறிவாளிங்க, சாதாரண உங்களுக்கு தெரியும்.
ம்
ஐடியில் இருந்திருக்கார், சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் ஐடி டிபார்ட்மெண்ட்டில் மினிஸ்டராக இருந்திருக்கார்.
ம்
மிகப்பெரிய அறிவாளிங்க. அவர் இருக்கும்போது எங்கள் கசின் பிரதர் வந்து விபி சண்முக சுந்தரம்னு சொல்லிட்டு Dmk எம்பி அவர் வந்து வாஜ்பாய் பீரியடு அப்போ அவர் இருந்தார்.
ம் ம் ம்
அவர் கூட பிஏன்னா அவர் தான் அசிஸ்டண்ட் எல்லாமே.
யாருக்கு? முரசொலி மாறனுக்கு டெல்லியில்.
முரசொலி மாறனுக்கு. ஆமாம், டெல்லியில் இவர் எம்பி.
ம் ம் ம்
அப்போ வாஜ்பாய் கவர்மெண்ட்டில் இவர் எம்பி.
எம்பியாக இருந்தாலும் முரசொலி மாறனுக்கு நண்பராக நெருக்கமாக அணுக்கமாக இருக்கிறார் அப்படின்னு சொல்லலாம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், நெருக்கமாக இருந்தார். அப்படி இருக்கும்போது இவர் என்னென்னா ஐநா சபைக்கு ஒரு எம்பி அனுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அனுப்பின ஒரே எம்பி இவர் தான், பிபி சண்முக சுந்தரம், கோபி எம்பி.
ம் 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 உங்கள் கசின் அவர். ம் ம்
2004ன்னு நினைக்கிறேன். 2004 இவரைத்தான் அனுப்பிச்சார் கலைஞர்.
ம்
அப்போ ரொம்ப நெருக்கமாக இருந்தார். முரசொலி மாறன் கூட ரொம்ப நெருக்கமாக இருந்தார் அவர். இவர் வந்து எம்பி அப்படின்னா விபி சண்முக சுந்தரம் ரொம்ப நேர்மையானவர் தான். எனக்கு வந்து சொந்தக்காரர், ரொம்ப நேர்மையானவர், எனக்கு ரொம்ப பழக்கம். அவர் அடிக்கடி என்னை வெளியெல்லாம் கூட்டு போவார். dmk கொடி கட்டின காரில் தான் நான் போவேன். ஆனால் நான் dmk என்னை வந்து dmk சேருன்னு சொல்ல மாட்டார், அவருக்கு தெரியும். நான் ரொம்ப நல்லா தெரியும்.
நீங்கள் எம்ஜிஆருடைய தீவிர இது, அவர் வந்து திமுக கட்சி கொடி உறவினர் கூட்டுன்னு போனாலும் நீங்கள் நீங்களாக தான் இருப்பீங்க.
நான் நானாக தான் இருப்பேன். ஆனால் அவரே சொல்லுவார், நீ வந்து நான் உன்னை கூப்பிட மாட்டேன், நான் கூப்பிட்டாலும் நீ வரமாட்டேன், அதனால் நீ இருக்கிற பக்கம் அதான் மரியாதை அப்படின்னு சொல்லுவார்.
சரிங்க. ம் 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 ம்
அதனால் நான் அவர் கூட இருந்தாலும் நான் அதிமுக தான்.
ம்
அவர் கூட பல கூட்டத்துக்கு எல்லா பக்கம் போயிருக்கிறேன். அங்கே முரசொலி மாறன் வீட்டுக்கு போயிருக்கேன், தயாநிதி மாறன் வீட்டுக்கு போயிருக்கிறேன். அவர் செல்வியெல்லாம் அவருக்கு ரொம்ப க்ளோஸ்.
ம்
செல்வி அவர் கல்யாணத்துக்கு செல்வியாக வருவாங்க, பெங்களூர்லேருந்து கலைஞர் மக வருவாப்புல வந்து.
ம்
அப்போ நாங்கள் தான் போய் எல்லாம் கொஞ்சம் அவங்களுக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணுவோம்.
ம்
அதெல்லாம் அவருக்காக செய்கிறது, நான் கட்சிக்காக செய்கிறதில்ல. அவ்வளோ நல்ல மனிதர். திமுகன்னு எடுத்துட்டால் ஒரு நேர்மையான அரசியல்வாதி யாருன்னா பிபி சண்முக சுந்தரம் தான்.
ம்
ஆனால் அவர் இருந்த ஆண்டு வந்து 1.5 வருஷம் தான்.
ம்
bjp உங்களுக்கு தெரியும், கலைச்சிட்டாங்க தெரியுங்களா?
ம் ஆமாங்க. ஆமாம் ஆமாம்.
1.5 வருஷம் தான் எம்பியாக இருந்தார்.
ம்
1.5 வருஷத்துலேயே கலைச்சிட்டாங்க.
ம்
கலைச்சிட்டு அதுக்கப்புறம் அவருக்கு சீட்டே கொடுக்கல.
ம்
அதுக்கப்புறம் எல்லாம் அவங்க குடும்பம் வேறு விதமாக போயிடுச்சு. அவங்களுக்கு வேண்டப்பட்டவங்களுக்கு தான் கொடுத்தாங்க. இவர் முரசொலி மாதிரி இறந்துட்டார்.
ம்
அதனால் அவருக்கு அதுக்கப்புறம் அவருக்கு டெவலப்மெண்ட் இல்லை.
ம்
இப்போ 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 இருக்கார் அவர். இப்போ அவருக்கு ஒரு 77 வயசு ஆச்சுங்க.
ம் ம்.
இன்னுமே எனக்கு நெருக்கம்தான்.
இது அந்த இப்போ சீமானை பற்றி பேசும்போது இதை சொன்னீங்க, இது எதுக்கு சொன்னீங்க இதை?
இதுங்களா? இல்லை, திமுகலேயும் ஒரு நேர்மையானவர் இருக்கார் அப்படிங்கிறக்கா சொல்லுவேன்.
ம் இருந்தது அந்த என்ன மொழி பற்றுன்னு இருந்த ஒரு நபர் வரா இருந்தார், வேறு யாரும் இல்லைன்னு சொல்ல வரீங்க.
இவரை கண்டிப்பாக வேற யாரையும் சொல்ல முடியாது.
சரி, என்ன காரணம் நீங்கள் naam tamilar கட்சி Seeman அதில் சேருவதற்கு அவரை தேர்ந்தெடுக்கிறதுக்கு வேறு என்ன காரணத்தை சொல்கிறீங்க?
அதான் அதாவது அதான் நான் பார்த்த அரசியல்வாதி இல்லையே, அதாவது மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் உண்மையாக நேர்மையாக இந்த நாட்டு மக்கள் முன்னேறணுங்கிறதுக்காகவும் அவங்கள வந்து நல்ல நிலைமைக்கு வரணும், இந்த நாடு முன்னேறணும், நாடு வளர்ச்சி ஆகணும் அப்படிங்கிறதுக்காக பாடுபடக்கூடிய ஒரே நபர் செந்தமிழ் Seeman தான்.
ம் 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 ம்
அதில் மறுப்பதற்கே இல்லைங்க. நான் வந்து அவர் பேச்சில் இருந்தும் அவர் செயல்பாடில் இருந்தும் நான் தெரிஞ்சிட்டது.
ம்
நிறையா பேர் முதலே சொல்லுவாங்க, நீ வா வான்னு கூப்பிடுவாங்க, இங்கே வான்ட்டு.
ம்
அங்கே இருக்காங்க எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்க. நான் வந்து எல்லாம் ஒன்றுமே நான் ஒன்றும் சம்மதம் சொல்லலை.
ம்
ஆனால் இப்போ இந்த ஒரு 5 ஆண்டு காலத்தையும் நான் அவரை வாட்ச் பண்ணிகிட்டு இருக்கேன்.
ம்
அப்போ அதுலேருந்து பார்க்கும்போது எல்லா மக்களுக்காகவும் எல்லா இனத்துக்காகவும் போராடுற ஒரே நபர் அவர் தான். அதே சமயத்தில் தமிழ்நாடு முன்னேறணும், தமிழ்நாடு தமிழந்தான் ஆளணும், நீர்வளம், நிலவளம், மண், மழை இதெல்லாம் காப்பாற்றப்பட வேணும்.
ம்
இதுக்கெல்லாம் சிறந்த ஒரே நபர் யார் அப்படின்னா என்னை பொறுத்த வரைக்கும் Seeman தான்.
இல்லை, அப்படி பேசுவது தான் இனவாதம், இனவெறி, இது இப்படியெல்லாம் பேசக்கூடாது, யார் வேணாலும் இப்படி இருக்கலாம் போகலாம் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல.
சரி. ம் ம் இனவாதமே இல்லைங்களே இதில் இனவாதமே இல்லையே, இது பொது நலன் தானே.
உங்கள் அனுபவத்தில் நீங்கள் எப்படி பார்க்க?
அவர் என்ன இனவாதம் என்ன சொல்கிறாரு? முதலியார் வரணும், செட்டியார் வரணும், நாடார் வரணும்னு சொல்கிறாரா? கிடையவே கிடையாது. அப்படி சொல்லலை. தமிழ் மக்கள் வரணும், தமிழன் தமிழ்நாட்டை ஆளணும், இந்த மண் பாதுகாக்கப்பட வேண்டும், நீர் பாதுகாக்க, நிலவளம் பாதுகாக்கப்பட வேண்டும், அதைத்தானே சொல்கிறார் அவர். அவர் வந்து தனிப்பட்ட முறையில் எதையுமே வந்து அவர் ஆதரிக்கலையே. அவர் வந்து இந்த அவருடைய கட்சியினுடைய கொள்கையைத்தான் சொல்கிறார். இப்போ நம்ம மண்ணிற்காகவும் நம்ம இனத்திற்காகவும் நம்ம மொழிக்காகவும் பாடுபடுற ஒருத்தர் இருக்கார் அப்படின்னா அதை நான் வரவேற்கப்பட வேண்டியதானே. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஐஏஎஸ் அதிகாரி ஒருத்தர் PK Pandian ஒருத்தர் பாண்டியன் இருக்கார்.
Pandian. ஆமாம் ஆமாம்.
அவர் வந்து மிகவும் நேர்மை, அவர் வந்து பிஜு பட்நாயக் ரொம்ப நெருக்கமானவர்.
ம்
முதலமைச்சர் வந்து அவர் என்ன முடிவு எடுத்தாலும் இவருடைய ஆலோசனைப்படி தான் எடுக்கிறார்.
ம்
அது எல்லாத்துக்குமே தெரியும். ஆனால் இவர் ஆலோசனை நல்லபடியான ஆலோசனை தான். நல்லா அந்த மக்களுக்கு பாதுகாக்கிறதுக்காக அவர் ஆட்சி நல்ல ஆட்சி செய்யறதுக்காக தான் ஆலோசனை வழங்குறாரு. அவர் யாருங்க? தமிழன் தானே.
ம்
ஒரு தமிழன் வந்து ஆலோசனை நல்ல ஆலோசனை வழங்க ஏற்கக்கூடாதா?
ம் ம்
தாராளமாக ஏற்கலாம் இல்லை. அதே மாதிரி தான் நான் செந்தமிழன் சீமானை சொல்கிறேன்.
ம்
அவர் எந்த ஜாதியோ எந்த மதமோ என்ன இனமோ இருக்கட்டும், அவர் தமிழ் மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும்.
ம். இல்லை, அங்கே அந்த பாண்டியன் இருக்கிறப்ப அமித்ஷாவும் மோடி அவர்களும் வந்துட்டு இப்படி தான் சொல்கிறாங்க, ஒரு தமிழன் அட்வைஸராக இருந்து இந்த மண்ணுக்கு இந்த ஆட்சி நடத்துறது அவமானம் இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க.
அது என்னங்க அவமானம்?
ம்
ஏங்க, அறிவாளி எங்கிருந்தாலும் ஆலோசனை சொன்னால் அது ஏற்றுக்க வேணுங்க. அதானுங்க மனித பண்பு.
ம்
நல்ல ஆலோசனை ஏற்றுக்கிறதானுங்க நல்ல அரசியல்வாதிகளுடைய லட்சணம்.
ம்
அது இல்லைன்னா எப்படிங்க? PK Pandian நல்லது தானே சொல்கிறாரு.
ம்
அவர் தமிழனா இருக்கட்டும், அவர் அட்வைஸுக்கு ஏன் வேண்டான்னு மோடியும் அமித்ஷாவும் சொல்கிறாங்க.
ம்
அப்போ தமிழன் புறக்கணிக்கப்படுறாங்களா?
ம்.
அப்போ அப்படி
அப்போ அங்கே அவங்க சொல்கிறது இங்கே நியாயன்றீங்க, Seeman சொல்கிறது நியாயன்றீங்க.
கண்டிப்பாக நியாயம்தான். நியாயம் நியாயம் 100க்கு 100% நியாயம்தான்.
ம்
அவர் நல்ல ஆலோசனை சொல்கிறாரு, நல்ல நேர்மையான ஆட்சியை கொடுக்குறேங்கிறாரு.
ம்
நான் நீரை நிலத்தை காப்பாற்றுவேன், மழையை காப்பாற்றுவேன், மண்ணை காப்பாற்றுவேன், பறவை இனங்களை காப்பாற்றுவேன், மக்களுக்கு நல்ல ஆட்சியை கொடுப்பேன், ஒரு தடவை எனக்கு கொடுத்து பாருங்க.
ம்
நல்ல ஆலோசனை தான் சொல்கிறாரு.
ம்
நல்லதை செய்ய விரும்புகிறாள், ஏன் அவ வரக்கூடாது?
ம்
கண்டிப்பாக ஒரு தடவை சந்தர்ப்பம் கொடுக்கலாமே.
ம்
ஐயா, என்னையை பொறுத்த வரைக்குங்க நீங்கள் எழுதி வச்சுக்கங்கய்யா, கண்டிப்பாக வந்து சரித்திரம் மாறுங்க, சாதனை நிகழுங்க, கண்டிப்பாக Seeman வருவாருங்க.
ம் ம்.
இது என்னுடைய தனிப்பட்ட கொள்கை.
ம். இப்போ வயசு உங்களுக்கு 72 தாண்டுது, முடிய போகுதுங்க.
72 முடிய போகுது.
நீங்கள் வந்து ஒரு அரை நூற்றாண்டுக்கு மேலே congress, அதுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட ஒரு கால் நூற்றாண்டு தொடர மாதிரி ஒரு 20 ஆண்டுகளுக்கு மேலாக சின்னதுலேருந்து நீங்கள் திராவிட பாரம்பரிய அந்த குடும்பத்தில் இருக்கீங்க.
ஆமாங்க.
இன்றைக்கி இருக்கக்கூடிய அந்த இளைஞர்கள், naam tamilar கட்சி பக்கத்தில் இருந்துக்கக்கூடிய இளைஞர்கள் மத்திய அந்த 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 உள்வாங்கி இருக்கிறது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க, எப்படி உணர்றீங்க?
இல்லைங்க, இப்போ எப்படின்னா, ஆமாம், என்னுடைய அனுபவத்தில்னு சொல்லப்போனால் இப்போ வந்து மிகப்பெரிய அளவில் அவருக்கு ஆதரவு பெருகி வருகுதுங்க.
உங்கள் அனுபவத்தில் சொல்கிறேன். ம்
இப்போ என்னென்னா, இப்போ என்ன மாதிரி இருக்கிற கட்சியில் Admk கட்சியில் 50 வருஷம், 40 வருஷம், 30 வருஷம் இருந்தவனெல்லாம் இப்போ யோசிக்க தொடங்கிட்டான். என்னென்னா இதுலேயே இருந்தாச்சு, ஒரு பயனும் இல்லை, மக்களுக்கு எந்த நல்லது நடக்கலை, அதனால் வந்து நம்ம ஒரு நல்லவன் வரட்டும், நாம் ஒரு தடவை ஆதரித்து பார்ப்போம் அப்படிங்கிற முடிவுக்கு நிறைய பேர் வந்துட்டாங்க ஐயா. அது உண்மைங்க. அதே மாதிரி முதல் ஓட்டு போடுறவன், முதல் பட்டதாரி, அந்த கட்சியில் நிறையா ரொம்ப வருஷம் இருந்து அனுபவிக்காதவன், எந்த வித பிரயோஜனம் இல்லாதவனெல்லாம் வந்துங்க சார் இப்போ வந்து ஆதரிக்கிறது சீமானை தான். இப்போ நான் மட்டும் என்னுடைய பழைய நண்பர்களை, ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸு, நான் ஸ்கூலில் வந்து 69ல் எஸ்எல்சி படித்தேன். நீங்கள் அப்போ பிறக்கலையா? பிறந்துட்டீங்களா?
பிறந்துட்டேன்.
69ல் எஸ்எல்சி படித்தேன். அந்த ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸில் வந்து நானாக ஒரு லீடர். அவங்களுக்கு எல்லாமே நான் வாட்ஸ்அப்பில் நிறைய அனுப்பிச்சேன். ஒரு 200 300 பேர், அவங்க 200 பேர்த்துக்கு அனுப்பிச்சேன், அவன் ஒரு 200 பேர்த்துக்கு அனுப்புவான். அதே மாதிரி காலேஜில் ஒரு 300 பேர்த்துக்கு நான் அனுப்பிச்சேன். இதுலேருந்து பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு 1000 பேர் மாறி இருக்காங்க ஐயா. போட்டுட்டு என்கிட்ட சொல்லியிருக்காங்க, ஏய் நீ சொன்ன எனக்கு நல்லதாக பட்டுச்சு, அவர் தான் வரணும், நேர்மையாக இருக்கார், நியாயமாக இருக்கார், அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டே ஓட்டு போட்டிருக்காங்க. இது நடந்திருக்கு ஐயா. இதெல்லாம் பார்க்கும்போது 1 கோடிக்கு வந்தாலும் ஆச்சரியமா இருக்கு இல்லையா ஓட்டு. இதுதான் உண்மையான நிலவரங்க. இது கண்டிப்பாக நடக்கும் ஐயா, உறுதியாக நடக்கும்.
நீங்கள் அண்ணாவை பார்த்துருக்கீங்க, பெரியாரை பார்த்துருக்கீங்க, கலைஞர் அவர்களையும் பார்த்துருக்கீங்க. இன்றைக்கி இருக்கக்கூடிய Stalin அவர்கள் எப்படி பார்க்குறீங்க? அவருக்கு அடுத்தது வந்து Udhayanithi தான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. எப்படி நீங்கள் அதை பார்க்குறீங்க?
அதாங்கய்யா, அவங்க குடும்பந்தான் ஐயா வரணும். நீங்கள் கலைஞர் வகுத்து வச்ச இதுக்கு வல்லவன் வகுத்ததடா. அவர் கலைஞர் என்ன புள்ளி கோடு போட்டு போனாரோ புள்ளி இவங்க கம்மா போட்டே போகிறாங்க சார். அதாங்க, அதாவது கலைஞருக்கு அப்புறம் Stalin தான், Stalin உக்கு அப்புறம் Udhayanithi தான், Udhayanithi க்கு அப்புறம் இன்பநிதி தான். வேறு யாரும் வர முடியாதுங்க. நீங்கள்
இல்லை, அது வந்து ஏற்கனவே பேசிட்டாங்க, இதுவாயிடுச்சு. அந்த அண்ணா அந்த அனுபவம், கலைஞர் அந்த அனுபவம், இப்போ Stalin, அதுக்கு அடுத்தது Udhayanithi, இந்த அனுபவங்களை எப்படி பார்க்குறீங்க?
அதாவது அண்ணா வந்துங்கய்யா, அவர் வந்து பதவி ஆசை இல்லாதவர். அவர் வந்து படித்த அறிஞர். அவர் வந்து அவருடைய சொந்த நாலேஜ் அறிவினாலே வளர்ந்தவர். அவர் வந்து மக்களுக்கு நல்ல சேவை செய்யணும் மனப்பான்மையோட தான் முதல்வர் ஆனவர் இல்லைங்களா? அதுக்கப்புறம் என்னன்னா அவருக்கு பொது நலம் தான் முக்கியம், சுயநலம் இல்லை, அவருக்கு தன்னலம் கிடையாது. ஆனால் அதே மாதிரி அடுத்த வந்த கலைஞருக்கு அதெல்லாம் இல்லைங்க. அவருக்கு தன் வீடு, தன் மனைவி, தன் மக்கள், தன் பிள்ளைகள், இவங்க தான் அவங்களுக்கு முக்கியம். அவங்கள யாரோ ஒருத்தர் வாரிசு அரசியல் தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. வேற என்ன பண்றாங்க? இதே Stalin என்ன பண்ணணுங்க? சரி வேண்டாம், துரைமுருகனை போட்டு துரைமுருகனை போட சொல்லுங்க, பொன்முடியை போட சொல்லுங்க, வேற ஏவா வேலை போட சொல்லுங்க. ஏன் போட மாட்டேங்கிறாங்க சொல்லுங்க?
ம்
இல்லையே, அந்த பொது நோக்கு கிடையாதுங்களே. இவங்க எல்லாமே இவங்க வாரிசு அரசு தானே வருதுங்க. அடுத்து Udhayanithi வந்தால் அதுக்கப்புறம் யார் வருவாங்க?
ம்
இதுதான் நடக்க போகுதுங்க. இதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கிறதுக்கு ஒரே ஒரு நபர் எனக்கு தெரிஞ்ச இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரே நபர் அப்படின்னா செந்தமிழ் Seeman தான்.
ம் ம்.
அவரை தவிர வேற மாற்றுக்கு இதே கிடையாதுங்கய்யா.
அதனால தான் அவரை தேர்ந்தெடுக்கிறீங்களா நீங்கள்?
அவரை தேர்ந்தெடுத்தையா. அவருக்கு வந்து இந்த வாரிசு அரசியல்லாம் கண்டிப்பா கண்டிப்பா அவரை தேர்ந்தெடுத்ததுக்கு காரணமே அதுதான்.
இல்லை, அதனால தான் நீங்கள் அவரை தேர்ந்தெடுத்தீங்களா? அந்த கட்சியில் இப்போ வந்து சேர்ந்தீங்க. ம். இளைஞர்களோடு சேர்ந்து நீங்கள் இயங்க முடியுங்களா உங்கள் வயசுக்கு?
ஐயா, நான் வந்து பல எலெக்ஷனை சந்தித்தவன், பல பொது நிகழ்ச்சிக்கு போனவன்.
ம் ம்
எம்ஜிஆர் கேம்பெயின்லேயே நிறையா நான் போயிருக்கிறேன்.
ம்
அப்போ அவர் பிரச்சாரத்துல எல்லாம் போயிருக்கிறேன், நிறைய இடத்துக்கு போயிருக்கிறேன்.
ம்
அதே மாதிரி எங்கே கோபி எம்எல்ஏ எம்பி இவங்க கூட எல்லாம் நான் சுற்றிருக்கேன், எல்லாம் தெரியும்.
ம்
என்னால் என் உடல் உழைப்பு எந்த அளவுக்கு பண்ண முடியுமோ அந்த அளவு மக்களுக்கு நான் சேவை செய்வேன், அவ்வளோதான்.
ம். சரி, அவரை சந்திச்சிருக்கீங்களா நேரடியாக சீமான எப்பயாவது?
யார் ஏன் இல்லை, ஒரே ஒரு தடவை சந்தித்தேன்.
ம். எப்பங்க?
கோபியில் கல்யாணத்துக்கு அவங்க கட்சிக்காரர் பையன் கல்யாணத்துக்கு வந்தார். அப்போ என்னை வாலண்டரியாக கூப்பிட்டு போய் அறிமுகப்படுத்துகிறாங்க.
சரிங்க. ம் ம்
கூட்டம், நிறைய கூட்டம். அப்போ அவர் கேட்குற இதில் கூட்டம், இப்போ இது மாதிரி அண்ணா வழி அண்ணா பாரம்பரியமாக வந்தவங்க குடும்பம், அண்ணா கலைஞர் எல்லாம் பெரியாரெல்லாம் வந்தவங்க இல்லை இவங்க வீட்டுக்கு தான் வந்து, ஓ அப்படிங்களா ஐயா, ஒரு நாள் உங்களை சந்திக்கிறாங்க கூட பெரிய அப்படின்னு போயிட்டார்.
ம் ம் ம்.
அதோட சரி, அந்த ஞாபகமே இருக்காது, ஞாபகம் இருக்காது, கண்டிப்பாக இருக்குது.
சந்திக்கலை. ம் ம். இப்போ உறுப்பினர் அட்டைலாம் வாங்கிட்டீங்க.
வாங்கிட்டு
உறுப்பினர் அட்டை வாங்கிட்டீங்க. இப்போ இருக்கக்கூடிய இந்த இளம் தலைமுறையோடு சேர்ந்து நீங்கள் இயங்கணும், செயல்படணும். நம்ம மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம் ஐயா.
நன்றி ஐயா, நன்றி ஐயா.
ஓகே.
வாழ்க Seeman ஐயா, வாழ்க செந்தமிழ், வாழ்க தமிழ்நாடு.
ம்
அவன் Seeman வெல்லணும், இந்த நாடு வந்து நல்ல ஆட்சி செய்யணும், நாட்டில் நாட்டு மக்கள் வளரணும்.
ம் ம்.
அதுக்கு செந்தமிழ் Seeman வந்து உறுதுணை இருப்பார், இருக்க வேணும்னு சொல்லிட்டு என்ற விருப்பத்தை சொல்லிட்டு அவரும் வளர்க வாழ்க என்று விரும்புகிறேன்.
நல்லதுங்க ஐயா. இப்படி ஒரு நபர், இப்படி ஒரு குடும்ப பின்னணி இந்த மாதிரி இருந்ததுன்னு சொல்லிட்டு ஆஸ்திரேலியாவில் இருக்கக்கூடிய சக்திவேல் அவர்களும் தனலட்சுமி ரவிச்சந்திரன் தம்பதி அவங்க தான் அந்த விஷயத்தை உங்களை பற்றி எனக்கு ஒரு குறிப்பாக அனுப்பியிருந்தாங்க. அப்புறம் தான் அதை விசாரிக்க ஆரம்பித்தேன். இந்த நேர்காணல் இப்படியாக எடுத்து முடியறதுக்கு அவங்களும் ஒரு காரணம். அவங்களுக்கு இந்த நேரத்தில் சேர்ந்து நன்றியை சொல்லிக்கிறேன். வணக்கம், வணக்கம்,
கண்டிப்பாக நன்றி ஐயா, எல்லாத்துக்கும் நன்றி ஐயா. உங்களை அறிமுகப்படுத்தணும் எல்லாத்துக்கும் நன்றி சொல்லிக்கிறேன் ஐயா.
நன்றி.
வாழ்க வளர்க.